எதுக்கு போடலாம்?
Vlog.
அலப்புற சாங் போட்டுருவோம்.
Vlog.
நான் நேற்று தானே ஒரு நொங்கு வீடியோ போட்டுருக்கீங்க.
ஏ, இந்நேரத்தில் காட்டுக்குள்ள எங்கே போற?
ஆ ஆ தற்கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு.
இந்நேரத்தில் காட்டுக்குள்ள எங்கே போற? ஏ, சொல்றது கேளு.
இந்த வீடியோ பாக்குறவங்க எங்க அம்மாட்ட சொல்லிருங்கப்பா, இவர் கொடுமை தாங்க முடியல. அப்படின்னு போறேன்.
ஏ, போகாத, நில்லு.
பயங்கர காத்தா இருக்கு இந்த பனங்காட்டுல. இந்த டைம் நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா பாருங்களேன், இந்த டைம்லயும் சின்னதுக்கு நொங்கு குடிச்சு ஆவணும்னு சொல்லிட்டு பாவம் அவனை இழுத்துட்டு போயிருக்காங்க.
அம்மா அம்மா, இப்ப நாங்க வெட்டினோல பின்னாடி இருக்கிற
ம் அப்புறம்
ஓடி வந்து ஓடி வந்து எனக்கு எழுச்சிருச்சு.
இழைச்சிருச்சேன்.
அம்மா, சரியான நொங்கு. அம்மா, சரியான நொங்கு இது.
எத்தனையோ நொங்க சாப்பிட்றவங்க பார்த்திருக்கீங்க. எங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி நொங்கு பைத்தியங்க.
இந்தாங்க பாருங்க,
நொங்குனா அப்படி சாப்பிடுறாங்க.
நேத்து சாப்பிட்டோம்.
டைம பாருங்க எப்படி இருக்குன்னு. பாவம் அவனே இழுத்துட்டாங்க.
ஏ
பயந்துட்டு ஓடி
அட நம்மூரை போல வருமா?
சியான்ற சட்டை இல்லாம இருக்கு.
ஏய் ஏன்றா? அட நாடு என்றாலும்
இதில் உட்காரு, இதில் உட்காரு,
இல்ல பயங்கரமா இருக்கும்.
இதில் உட்காரு.
ஏன்டா எங்கதான் வர்ற?
சரி சரி, நம்ம இந்த அங்க கோயில் குளத்துக்குலாம் போனோம்னா ஒரு இடம் பார்த்து சேஃப்டி ஆகும்ல. அது மாதிரி இங்க பாருங்களேன், நல்லா மண் அங்க இருங்க, நல்லா வெள்ளம் வேணா நல்லா. எங்க வீட்டுக்கிட்டே தான் இருக்குண்டா பாருங்க.
வெல்
திரும்பி அங்கிட்டு காட்டுங்க, அது எங்க வீடு.
அம்மா அப்பா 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 அப்பா, நம்ம இங்க வச்சு நொங்கு குடிச்சிருமா?
இதுதான்.
ம் நீங்கள் இப்போ இதை பற்றி ஏதாவது தத்துவம் சொல்லுங்கள். இந்நேரத்தில் இப்படி உட்காந்துருக்கீங்களே.
அது ஏன் ஜாமான்ல போட்டுக்கிறீங்க?
யாரு வேணா போடலாம்.
அக்கா அம்மாடி சொல்லி. அம்மா
ஒரு சேமலை ஒரு சிலுவை.
போ, போட்டு வா.
அம்மா, ஜாக்கப்னு ஒரு பையன் ஸ்கூலுக்கு வந்திருக்கான். அவன் கிறிஸ்டின், பெரிய
சேமலை போட்டிருக்கானோ?
மாலை போட்டிருக்கான்.
ஓ மாலை,
மாலை தான் ஜாமாலை போடுவாங்க.
சேமலை போடுவாங்க. இவன் என்ன மீனிங்ல மாமா சொல்றான்?
மாலை போட மாட்டாங்களா கிறிஸ்டின்?
மாலை போடுவாங்க, அந்த மாதிரி மாலை போட்டிருக்கானா?
மாலை போட்டிருக்கான்.
சரி, இந்த டைம்ல யாருக்கு மாலை போடுவாங்க?
தெரியல.
ஏதாவது நேர்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறேன். புதுசா ஒரு பையன் இருந்திருக்கான்.
புதுசு.
அழுதானா சித்தார்த்து வேற கிளாஸ் மாத்தணும்னு.
பாதிய மறுபடியும் வெட்டியிருக்கானுங்க.
எதுக்கு?
பாதி இதை வெட்டியிருக்காங்க.
எதுக்கு சித்தார்த்துக்கு உன்னையோட இருக்க பிடிக்கலையா?
எதுக்கு அழுதாங்க?
அதுக்கு இல்ல, அவங்க எங்க மிஸ் இருக்காங்கள, அவங்க ரொம்ப அடிப்பாங்க.
ஆ ஆ
அதனால பயந்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு.
பயந்துட்டாப்ல. நீ நீ சொல்லுமா, எங்க அம்மா ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காங்க என்னம்மா?
நான் இல்ல
அடி வாங்குறக்கா?
அம்மா, உனக்காண்டி கொண்டு வந்துருக்கேன்.
ஆ, அடி வாங்குறக்கா ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காங்க.
இந்த
நாளைக்கு சனி ஞாயிறு அடி தாங்காத ஒவ்வொரு கல்லும் சிற்பமாக முடியாது.
அம்மா இப்ப நொங்கு பாதி நொங்கு வெட்டியிருக்காங்க.
அதனால நல்லா இருக்கும். அது இல்ல இல்ல, டீச்சர்ஸ்க்கு அது ரொம்ப அடிக்க கூடாதுதான்.
அதுக்காண்டி நல்ல சிற்பத்தை ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்க கூட உடஞ்சிரும் தெரியுமா இல்லையா?
ரைட்டு தான் அம்மா, ரொம்ப அடிக்க கூடாதுதான் டீச்சர்ஸ். இருந்தாலும் நீ கொடுக்குற ஹோம்ஒர்க் டெய்லி பண்ணிட்டே வரமாட்டதுக்காண்டி ஒரு அடி
அதோட சித்தார்த் சித்தார்த் இப்போ எங்க இருக்கான்?
வீட்டில் இருப்பான்.
இல்லை டேய், இப்போ ஸ்கூல்ல உன்னையோட இருக்கானா இல்லை மாறிட்டானா?
அட்டண்டன்ஸ்ல பேர் போட்டிருப்பாங்கல்ல நம்ம.
என் மாதிரிதான் இருப்பான்.
உன் சீட் உன்னையோட உட்காந்துருப்பான்.
சேர் போட்டு அடிச்சிருவான். அவன் சி கிளாஸ் போறேன்னு சொன்னாலா அவ
அதுவும் சி கிளாஸ் மெயினா.
எங்க கிளாஸ் நாலாம் கிளாஸ்ல அந்த கிளாஸ் அதான் ஃபிஃப்த்து சி ஆக்கியிருக்காங்க.
ஆ ஆ ஆ சி ஏமாத்திட்டாங்கன்னா அங்கதானே சியான்சி.
அந்த கிளாஸுக்கு அங்க சி, ஆமா அங்கதான் சிஎம்சி.
சியான்சி சி கிளாஸா?
ஆமா நான்
நீ
ஏ கிளாஸ்.
A class.
நானும் ஏ கிளாஸ். நானும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஏ கிளாஸ்.
சித்தார்த் A class தான். சித்தர் இந்த ரெண்டு மிஸ் பழைய இது நாலாம் கிளாஸ் மிஸ் இருக்காங்கள,
அப்ப நான்
ம்.
அவங்க அடிக்க மாட்டாங்க. அதனாலதான் அங்க போறோம்.
யாரு?
ஓ, நாலாம் கிளாஸ் மிஸ் இப்ப அஞ்சாம் கிளாஸுக்கு எடுக்கிறாங்களா அவங்க?
அவங்க அடிக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா இந்த அந்த மிஸ் அடிக்க மாட்டாங்க. இது நாலாம் கிளாஸ் மிஸ்.
சித்தப்பா ஒத்த வந்துட்டா வம்புழுத்துட்டேன்.
பேசாம உனக்கு நாளைக்கு போய் கேட்டு வந்துருவோமா? திங்கக்கிழமை சி கிளாஸ் போறியா?
அப்ப அம்மா
சி கிளாஸ்
ம்.
அம்மா சியாண்டா
நீ கேளு.
ஏன் சி கிளாஸு இருக்கட்டும், அதே கிளாஸ்ல இரு,
அம்மா இன்னைக்கு
நான்
வெளுத்துருவேன்.
அம்மா அப்ப நான் சொல்றேன்.
இப்போ கிளாஸுக்கு போறேன்.
வேண்டாம், நீ எங்க இருக்கியோ அங்கேயே இருக்கு.
போட்டேன்.
எங்க மாத்தினாலும் அங்கேயே இரு.
இவி
எப்ப நான் சொல்றது கேளுங்க.
நம்ம யாரு டெரர் டீச்சர்னு நினைக்கிறோமோ அவங்க நல்ல டீச்சரா இருப்பாங்க தெரியுமா?
இப்போ இப்போ அவங்கள்ட்ட படிச்சா தான் நீ நல்லா படிப்ப.
அப்ப நான் இவங்கள சொன்னேன்.
நேத்து உங்க மிஸ் என்கிட்ட பேசுனாங்கல்ல போன்ல, நல்லா பேசுனாங்க.
என்ன பேசுனாங்க? என்ன பேசுனாங்க?
ம்.
எப்படிதான் அடுத்து நேத்து போன் அடிச்சு மதியானம் போன் அடிச்சு அவங்க நம்பர் கேட்டாங்களா?
என்னையே
நம்ம அடுத்து
இப்போ வந்துட்டு தானே போன் அடிச்சாங்க.
இங்க இங்க வா.
போன் அடிச்சு
நம்ம பிரைமரில இருந்து செகண்டரி போக போறோம். அடுத்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் போக போறோம். அப்போனா பெரிய பிள்ளை ஆக போறீங்க. அப்ப நல்லா படிக்கணும்னு வர வர.
போ
அப்பதான் விஜய்கிட்ட வந்து நம்ம அவார்டு, விஜய் கையால அவார்டு வாங்கணும்.
அப்பதான் விஜய்கிட்ட போய் நம்ம அவார்டு கெத்தா வாங்க முடியும் டென்த்ல.
மிஸ் உனக்கு கேட்டாங்க, நீ என்ன ஆக போற? நான் கிரிக்கெட்.
மிஸ்கிட்ட என்ன மிஸ் உன்ட்ட கேட்டாங்களாக்கே?
மிஸ் என்ன ஆக போறேன்னு கேட்டாங்களா? இவன்
நான்
டே
கிரிக்கெட் பிளேயர்.
ஐபிஎல் போய் விளையாடுவேன்.
ஐபிஎல் மேட்ச் விளையாட போறியாங்க?
மிஸ் என்ன கேட்டாங்க உன்ட்ட?
இது
சட்டையோட தான் இருக்கா?
ஆ சொல்லு.
சட்டையோட வெளிநாட வந்துருச்சு.
அது என்னது? உங்க நேமு, அப்பா என்ன வேலை, அம்மா என்ன வேலை?
இவன் கேட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காரு, எங்க அப்பா ஃபிஷர்மேன், அம்மா யாருக்கிட்ட ஹவுஸ் ஒய்ஃபா. நான் ஹவுஸ் ஒய்ஃபா?
ஆமா ஆமா
ஆஹா,
அப்பா பிசர்மேனா அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்னு சொன்னியாக்கே.
ஆமா
அப்படிதான்.
அம்மா பெரிய யூடியூபர்னு சொல்ல வேண்டியானே?
யூடியூபர்லாம் வேண்டாம். எங்க அம்மா வந்து பிசினஸ் வீட்டு வேலை பாக்குறேன்.
நீ வேலை பார்க்கல.
ஆனா அம்மாவுக்கு ஒரு வேலை இருக்குல்ல, அதனால
அது ஹவுஸ்.
பிசினஸ் இருக்குல்ல, கருவாடு பிசினஸ்.
பிசினஸ் உமன். எங்க அம்மா வந்து பிசினஸ் பண்றாங்கன்னு சொல்லணும்.
கருவாடு பிசினஸ்.
ட்ரை ஃபிஷ் பிஸ்னஸ் வந்து ஆன்லைன்ல பண்ணிட்டு இருக்காங்க.
அதோட சொல்லு, நீ என்ன ஆக போறேன்னு கேட்டாங்களாங்க.
ஆமா, அதுக்கு நான் கிரிக்கெட்டர் ஆக போறேன் அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாங்க டீச்சரு?
ஓ, கிரிக்கெட் விளாட டீச்சர் என்ன சொன்னாங்க?
ஆ சரின்னு சொன்னாங்க.
சரி,
அம்மா நான் போல ஐபிஎல் ஆர்சிபி மேட்ச் விளையாடுவோம்.
உனக்கு ஒண்ணுமே சொல்லலையா டீச்சர்?
நிறைய பேர் கிரிக்கெட் தான் சொன்னாங்க.
அப்படியா? விளங்குன மாதிரி தான் கிளாஸ்.
சித்தார்த்தா அப்படிதான் சொன்னான்.
நீங்க உங்க மிஸ் எது கேட்கலையா?
யாத்தடி.
என்ன புரியணும்?
சித்தார்த்த சிஎஸ்கே போராடும்.
இதே மாதிரியே தான் கேட்டா. நானும் கிரிக்கெட் தான்.
ஆ
சிஎஸ்கே விளையாட போறேன்.
கிரிக்கெட் தானாங்க மாமா.
ஆ
நான் என்னம்மா அம்மா இந்த இன்னும் இந்த இவருக்கு கேட்க அதே கொஸ்டின் தான். இந்த அம்மா எங்க படிக்க, அம்மா வந்து
உட்கார்ந்து சொல்லு,
அங்க அம்மா எங்க படிக்கிறாங்கன்னு கேட்டியா?
சட்டியோட இருக்கு, இதுல அதுக்கு கூட இவ்வளோ இருக்கு.
ஆ பரவாயில்ல, அதெல்லாம் மேல பெரிய சொல்லுங்க தான்.
சொல்லு.
அம்மா இந்த
ம் ம்
இதோட 10 நிமிஷம் ஆயிரும்.
நீ எங்க வேலை பார்க்குற,
இந்த அம்மா அம்மா அம்மா
ம் ம் ஆ சொல்லுங்க. இப்போ பாரு,
நீ எங்க,
அம்மா அப்படி அப்படிலாம்
சொல்லுங்க தான், சொல்லுங்க தான் அம்மா, சொல்லுங்க தான்.
நீ என்ன வேலை பார்க்குற கேட்டாங்க.
ஆ ஆ
ஆ
அப்ப நான்
ஆ
இந்த அப்பா என்ன சொல்ல சொன்னா இல்லை
அப்பாவுக்கு என்ன சொன்ன?
இந்த ஃபிஷர்மேன் சொன்னேன்.
போ அப்போ
அம்மாக்கு?
அம்மாக்கு பிஸ்னஸ் மேனுன்னு சொன்னேன்.
அப்பா வெட்டி வெட்டி குடிச்சு இருக்காரு.
அம்மா வந்து பிஸ்னஸ்.
அம்மா பிஸ்னஸ் மேனா?
ஆ
சரி, நீங்கள் என்னவாக போறிய?
கிரிக்கெட்ல ஆர்சிபி மேட்ச் விளையாடுறோம்.
கிரிக்கெட்டில் ஆர்சிபிக்கு போய் விளையாட போறியாங்க?
நான் விளையாட போறேன்.
கிரிக்கெட்ல எத்தனை பேருமா? கிரிக்கெட்ல எத்தனை பேருமா விளையாடுவாங்க?
நீ ஆர்சிபிக்கு விளையாடுவியாங்க? நீங்க வா. ஏய்,
6 பேர்.
ஏன் சியான்சி, நீ வா. நீ என்ன வாங்க போற?
நான் ஆர்சிபி கிரிக்கெட்
அம்மா இன்னும் அம்மா அம்மா இன்னும் ஒண்ணு அதை மறந்துட்டேன்.
கிரிக்கெட்டர் ஆகுவேன்.
அப்பா உன்னை கிரிக்கெட்டர் ஆக்கிறவா?
வாங்க டீச்சர் அம்மா.
ஐபிஎல் மேட்ச் போவேன்.
இதாங்க டீச்சர் அம்மா, பாத்துங்க.
அப்பா நல்லா உன்னைய பயிற்சி எடுத்து ஐபிஎல் ஆட வச்சிடுறேன்.
இங்க இருங்க டீச்சர் அம்மா.
ஐபிஎல்லுக்கும் போவேன்,
அம்மா நான் சொன்னா கேட்டு
ஐபிஎலுக்கு போவேன், இந்தியா மேட்சுக்கு நான் வந்து நான் டாக்டர் ஆகுவேன்.
ம் ஓ டாக்டர், சித்திக்கு முதுகு வலிக்கலாம் ஐத்தியம் பார்த்தீங்களா குட்டா?
ஏ சியான்ட்ரா
டீச்சர் அவங்க
சைனா டீச்சர் டீச்சர் டீச்சர்
டீச்சரா? சரி, ஒன்னிட்ட என்ன கேட்ட?
டீச்சர்ல டீச்சர்
சிஸ்டரா?
ஏய் டீச்சர் அங்க பாரு, உன்னை பாக்குறா.
ஏய் சியான்சி, கேட்டாங்களா அப்பா என்ன வேலை இருக்காங்கன்னு?
கேட்கல.
அப்பா நான் ஒரு காமெடி சொல்லவா?
ஏன்
இவர் நீ வந்து போலீஸ் ஆயிருங்க என்னப்பா?
ஏன் உன்னை
நான் கிரிக்கெட்டர். இவன் வந்து இங்க சித்தி வந்து ஃப்ளைட் ஓட்டுவேன்னு சொன்னா
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். கிரிக்கெட் தான். அம்மா
ஓ பைலட் ஆக போறீங்களாக்கு?
கிரிக்கெட் பிளேயர் தான் ஆவியாங்க. அப்போ உனக்கு என்னென்ன வாங்கி அப்பா பயிற்சி கொடுக்கணும்?
என்ன பண்றது?
பிராக்லாம் சொல்லி தருவாங்க, எல்லாம் சொல்லி தருவாங்க.
அம்மா
அம்மா
எங்க ஸ்கூல்ல கிரிக்கெட் வந்துரு தெரியுமா?
ம்
என்னது கிரவுண்டா இருக்கு, கிரிக்கெட்
ஆ
கிரிக்கெட் விளையாடலாம், படிப்பு முக்கியம்.
கிரவுண்ட்.
படிப்புலாம் தானா வரும்.
கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்கு, ஒரு நெட்டு போட்டு
தானா வருமா?
அப்போ அங்கே பேட்டு பந்து
அங்கெல்லாம் கொடுப்பாங்க.
விளாண்டியா?
கிரிக்கெட் தான் முக்கியமா?
என்னைக்கு விளாண்ட?
பீடி பீடியறப்ப விளையாடுவோம்.
யார் யார் விளாடிய?
அம்மா அவனா அந்த பேண்ட்டை பிச்சு போட்டு போயிடுவான்.
அப்ப பேண்ட் அப்ப அப்ப
நானே சித்தார்த்து இன்னொருத்தன் என்ன இப்ப புதுசா சாப்பாடு ஒருத்தன் வந்தாங்க.
ஆ ஆ
அவன்
ஆமா, கை
ஏ வேற
ஆத்தா பேரு விளையாடுங்கடா.
நாலு பேர் விளையாடுவோம்.
யார் நல்லா பேட்டிங் பண்ணுவா?
நானு, இன்னொருத்தர் கிருத்தின்னு ஒருத்தர்.
அம்மா வயமுறா.
அவன் ஒரு 50 நோட்டு கிட்ட வரும்.
பேக்க போட்டோனே
அப்படிலாம் இல்ல. இப்படி கொஞ்ச நேரம் நடந்து போவா, ஓடுவா. மூஞ்சி தெறிக்க விழுவா, மூஞ்சி ஃபுல்லா மண்ணா வரும்.
பேக்க போட்டோனே இப்போ
பின்னாடி திரும்பி விடுவா. பின்னாடி அப்படியே
அம்மா பண்ணி காட்டவா?
அம்மா பின்னாடி அப்படியே துப்பறிக்க விடுவா. வேன்ல ஏறும்போது
அம்மா பண்ணி காட்டவா? இப்படிதான் பேக் போட்டோனே
இப்படி குப்புற குப்புற விழ மாட்டா.
மல்லாக்க.
இப்படி விடுவா, இப்படி விடுவா. மூஞ்சி ஃபுல்லா மண்ணு தெறிச்சு.
இதா இப்படி விழுவா.
பேக் வச்சுக்கிட்டு சரி பேக்கு போடுவா.
முடிசுமி முடிசுமி.